வருகின்ற காலத்தில் அது நடக்கும் என்று நம்புகிறேன்.
தேர்தல் ஆதாயத்திற்காக
Sir, External Affairs, External Affairs Minister told that twenty-one times they are briefed about this Katchatheevu issue in the parliament to the Congress and D M K. How do you see this impact right now, this kind of issue has brought?
Sir, I see this as a, a chief minister of a state blatantly and openly lying, knowing fully well his father ceded Katchatheevu. He was part of Madam Indira Gandhi's decision illegally without keeping Parliament in the loop. The reason I'm, I'm, I'm saying this with a lot of confidence, sir, because the Article one in the Constitution of India that defines the boundary of a country. And nobody can alter a boundary or include anything to a country without the Parliament's approval. That is Article one. So in this case, without keeping Parliament, Parliament was informed by the Home Minister Swaran Singh Ji. The Parliament was just informed after the maritime agreement between India and Sri Lanka got signed. Now the cat is out of the bag, where we know the Chief Minister of Tamil Nadu, then Mister Kalaignar Karunanidhi Ji, was fully aware of it even a month before he gave his concurrence. So now after that, his son writing a letter twenty-one times to the Honorable External Affairs Minister, it only shows even the son wanted something to hide, which is shameful.
தேர்தல் ஆதாய தேர்தல் ஆதாயத்திற்காக பாஜக வந்து மீனவர்களுடைய பிரச்சனை கையில் எடுத்து அப்படின்னு சொல்லி அதிமுக.
ஆனா இதுல என்ன தேர்தல் ஆதாயம் நான் கேட்கிறேன். இரண்டு ஆண்டுகளாக கச்சத்தீவு தமிழகத்தோடு இந்தியாவோடு இருக்க வேண்டும் எல்லாம் சொல்றோம். பொன்னாரண்ண தலைமையில ஒரு குழு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பே போய் நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சரை பார்க்கறாங்க. அப்ப எங்க தேர்தல் வந்துச்சுங்கண்ணே? முதலமைச்சர் அவர்கள் கச்சத்தீவை பற்றி பேசிய பிறகு ஆர்டிஐல போட்டு எடுக்கப்பட்ட டாக்குமெண்ட்டை பொது வெளியில விடுறோம். இதற்கும் தேர்தலுக்கும் என்ன சம்பந்தம்? இந்த தேர்தல் நேரத்துல கச்சத்தீவு வரப்போகுது. இன்னைக்கு மக்கள் மன்றத்துல உண்மையை சொல்றோம். மக்கள் மன்றத்துல பாரதிய ஜனதா கட்சி எவ்வளவு சீரியஸா இருக்குன்னு நம்ம சொல்றோம். நம்முடைய மீனவ சொந்தங்களுக்காக எவ்வளவு சீரியஸா இருக்குன்னு சொல்றோம். அதாங்க நான் உண்மை. எனக்கு எதிர்கட்சிகள் வந்து கையை பிசைந்து கொண்டு ஒரு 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 கட்சி ப்ராப்ளம்ல இருந்தாங்க, இன்னொரு கட்சி சொல்யூஷன்ல இருக்க விருப்பம் இல்லை. நாம என்ன சொல்றது? நான் உங்களை பத்தி
நான் பூகோள எல்லாம் சுருங்கிருச்சுன்னு சொல்றீங்க. ரெண்டு சைடு அருணாச்சல் லடாக் போய்கிட்டே இருக்கு.
போகலையே இல்லைங்கண்ணா. அருணாச்சல் எங்க போயிருக்கு?
சைனா கிட்டத்தட்ட முப்பத்தெட்டாயிரம் கிலோமீட்டர் உள்ள வந்துருச்சு.
லடாக் எங்க போயிருக்கு? எங்க போயிருக்குண்ணா? எங்க போயிருக்கு?
சைனா கண்ட்ரோல்ல ஒரு முப்பத்தெட்டாயிரம் கிலோமீட்டர் உள்ள வந்துருச்சு.
எங்க எங்க போயிருக்கு? எங்க போயிருக்கு? எங்க போயிருக்கு?
அவங்க ஆக்கிரமிச்சிருக்காங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது காலகட்டத்தில் நடந்த வாரில் சைனாவோடு அக்ஷாய் சின்ன கொடுத்தோம் அபிஷியலா அபிஷியலா. அதை இன்னைக்கு சைனீஸ் ஆக்குபைடு காஷ்மீர்னு பேர் வேற வச்சிருக்கோம். அதே போல அருணாச்சல கொடுத்தோம். இன்னைக்கு தவாங்குள்ள ஒரு பகுதி, இன்னைக்கு தவாங்குள்ள இந்தியாவுக்குள்ள இருக்கக்கூடிய தவாங்குக்கு போனாவே அங்க இருக்கக்கூடிய சைனா பிரச்சனை பண்றான். இன்னைக்கும் ஸ்டேபிள் விசா கொடுக்குறான். இதெல்லாம் யார் செய்ததுங்கன்னா காங்கிரஸ். அதாவது இந்தியாவுடைய வரைபடத்தை ஃபுல்லா ஆல்டர் பண்ணி எல்லா பகுதியும் கொடுத்திருக்காங்க.
நாம் வந்த பிறகு நிறைய பீக்கை கிளைம் பண்ணிருக்கோம். இல்லீகலாக யாரெல்லாம் வந்து நம்முடைய இடத்தை, குறிப்பா அக்ரெசிவ் சைனா பெரிய பெரிய பீக்கெல்லாம் வின்டர் காலத்துல பிடிக்கணும்னு நினைக்கிறாங்க. அதை நம்முடைய வீரர்கள் போராடி ஒரு ஒரு இடமாக நாம் மீட்டுக் கொண்டிருக்கின்றோம். ஆமாம், நமக்கும் சைனாவுக்கும் பிரச்சனை இருக்கு. காரணம், சைனாவும் அக்ரெசிவா இருக்கிறாங்க, அந்த இடத்தை எடுக்கணும்னு நினைக்கிறாங்க. நாமளும் அக்ரெசிவா இருக்கோம், அந்த இடத்தை நாம் நமக்கு வச்சிருக்கணும், இதற்கு முன்பு பிடிச்ச இடத்தையும் எடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றோம். அதிகாரப்பூர்வமா எங்க நம்ம கொடுத்திருக்கோம்னா சைனால சொன்னாங்களா அல்லது இந்தியன் அரசு சொல்லிச்சா, வேற யார் சொன்னாங்கன்னா? அதனால் அதிகாரப்பூர்வமாக இந்தியாவுடைய எல்லை பகுதியை, குறிப்பாக காஷ்மீர் பகுதியும் அருணாச்சல் பகுதியும் சைனாவுக்கு கொடுத்திருப்பது காங்கிரஸ் தான். இன்னைக்கு காங்கிரஸ் எப்பெல்லாம் ஆட்சியில் இருக்காங்களோ பிரச்சனை தான்.
So, but
இன்னைக்கு இதெல்லாம் வெளியே வந்த பிறகு திசை மாற்றுவதற்காக காங்கிரசினுடைய தலைவர் மரியாதைக்குரிய மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் இதை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார்.
but but Mallikarjuna Kharge blames that about this Galwan Valley because only during the B J P rule, thousands of acres of land had been encroached by China in the Galwan Valley.
Sir, I would like to remind you, the Defense Minister, Mister A K Antony ji, in two thousand eleven in Parliament, he said, the best way to retain India's defense is not to do any developmental project in the border area. He said, if you do developmental project in the border area, the neighboring countries will feel threatened. That is why in India's border area, not even a single road was put, not even a tunnel was built. That is A K Antony ji of Congress government. Now, after we have come, we are securing all the border areas. We are building tunnels, we are building six-lane roads. The fighter jet bases are getting created, transport flights are getting landed. Now, in this context, we all know an aggressive China, when it is trying to take India's land, India is fighting back. What happened in Galwan is a classic case where a bellicose China wanted to take India's territory. And our brave soldiers, we fought it. And we have also secured some high passes now, which is in India's control. Now, if there is one party in India which cannot speak about India's territorial integrity, it is Congress party.
Katchatheevu ரிலேட்டடா பேசும்போது சொன்னீங்க, அது அது வந்து தொப்புள் கொடி உறவுகளுக்கான உதவிங்கிற மாதிரி சொன்னீங்க. அதே அங்கிருந்து வந்த தமிழர்களுக்கு இங்க இன்னும் குடியுரிமை கிடைக்காம இருக்கு. இது தொடர்பா மேனிஃபெஸ்டோல வருமா? இது தொடர்பா என்ன?
நான் குறிப்பாக இதையும் நாம் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம், இலங்கை தமிழர்களை பொறுத்தவரை குடியுரிமை கிடைக்காம இல்லைங்கன்னா குடியுரிமை அவங்களுக்கு இருக்கு. பதினான்கு ஆண்டு காலம் இங்க இருந்திருக்கணும், தொடர்ச்சியா பதினோரு வருஷம் இங்க இருந்திருக்கணும், குடியுரிமை கிடைக்குது. எத்தனையோ பேருக்கு குடியுரிமை கிடைச்சிருக்கு, கிடைக்காம இல்லைங்கன்னா. ஸோ குடியுரிமை யாருக்கும் மறுக்கப்படல. இந்த சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் என்பது அது அந்த ஐந்து ஆண்டுகள் யார் இந்தியால வந்து இரண்டாயிரத்தி பதினான்குக்குள்ள வந்திருக்கிறாங்களோ அவர்களுக்கு குடியுரிமை கொடுப்பதற்காக கொண்டு வரப்பட்ட சட்டம் தான் சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட். ஆனால் இலங்கை தமிழர்களுக்கு யாரும் குடியுரிமை மறுக்கவில்லை, குடியுரிமை கிடைக்குது. நம்முடைய ஆட்சியிலையும் குடியுரிமை கொடுத்திருக்கோம். ப்ரொவைடட் பதினான்கு வருஷத்துல பதினோரு ஆண்டுகள் இந்தியால வாழ்ந்திருக்கணுங்க. இன்னைக்கு நம்முடைய அரசு வந்த பிறகு குறிப்பாக அமித்ஷாஜி அவர்கள் இதை பத்தி ரெண்டு மூணு இடத்துல கிளாரிஃபை பண்ணிருக்காங்க.
இது குறிப்பாக சிஏஏ என்பது ரிலீஜியஸ் பெர்சிக்யூஷன். அந்த நாடுகள்லாம் இஸ்லாமிக் ரிபப்ளிக் என்று சொன்ன காரணத்தினால் அங்க இருக்கக்கூடிய மற்ற மதத்தினர் வெளியே வந்திருக்காங்க. கிறிஸ்த கிறிஸ்தவர்கள், இந்துக்கள், சீக்கியர்கள் எல்லாரும் வெளியே வந்திருக்கிறாங்க. அவர்களுக்கான சட்டம். சோ இது குடியுரிமை இல்லை அப்படின்னு சொல்லக்கூடாதுன்னா குடியுரிமை இருக்கு, குடியுரிமை வாங்கிட்டு இருக்கு.
கச்சத்தீவு
இப்ப ரெண்டாவது ரெண்டாவது இன்னும் இன்னும் டீட்டெயில் அதுக்குள்ள போய் வாரின் போது வந்திருக்கிறாங்க. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு வாருக்கு பிறகு யார் ரெஃப்யூஜியா வந்திருக்கிறாங்களோ, வாருக்கு பிறகு சண்டைக்கு பிறகு ரெஃப்யூஜியா வந்திருக்கிறாங்க கேம்ப்ல. ரெஃப்யூஜியா வர்றவங்க இந்தியாவை பொறுத்தவரை எல்லா ரெஃப்யூஜியும் நாம் ஒரு பிரின்சிபல் ஃபாலோ பண்றோம். ஏன்னா ஐநா சபையினுடைய ரெஃப்யூஜி ட்ரீட்டி நம்ம சைன் பண்ணல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்னு அறுபத்தி ஒன்பது நம்ம சைன் பண்ணாதனால ரெஃப்யூஜிஸை பொறுத்த வரைக்கும் திரும்ப அந்த ஊர்ல பிரச்சனை சரியான பிறகு அவர்கள் அங்கே செல்ல வேண்டும். இது பிரின்சிபல் ஆஃப் நான் ரிஃபோல்மெண்ட் அப்படிங்கிற ஒரு பாலிசியை இந்தியா ஃபாலோ பண்ணுது. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இருந்து ஃபாலோ பண்றோம். இது புதுசா பிஜேபி கவர்மெண்ட் வந்தோடனே இல்லைங்கன்னா காங்கிரஸ் ஆட்சியிலும் இதேதான். ரெஃப்யூஜிஸை பொறுத்தவரை, அதாவது இலங்கை தமிழர்கள் யார் ரெஃப்யூஜியாக ஒரு போருக்காக அங்கிருந்து தப்பிச்சிங்க வந்து நம்முடைய நாட்டில் இருக்கிறாங்களோ அவர்களுக்கு என்டையர்லி டிஃப்ரெண்ட் சிஸ்டம்.
சார், எதிர்கட்சிகளை வந்து ஒழிப்பேன் அப்படின்னு சொல்லி மோடி அவர்கள் கூறுவது வந்து அரும்பாக்கத்துடைய உச்சம் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலர் முத்தரசன்.
ஆனா
எதிர்கட்சிகளை ஒழிப்பேன் எங்கேயும் சொல்லலையாங்கண்ணா. எங்க மோடி ஐயா எதிர்கட்சிகளை ஒழிப்பேன் என்று சொன்னார்? எங்கேயுமே சொன்ன. அதாவது காங்கிரஸ் முக்த் பாரத் அப்படின்னு பிரதமர் சொன்னார். அதாவது காங்கிரஸ் இல்லாத இந்தியா, அது என்ன அர்த்தங்கண்ணா? காங்கிரஸ் இந்தியாவிலே எங்கேயும் ஆளக்கூடாது என்பது எங்களுடைய நோக்கம். காங்கிரசினுடைய சித்தாந்தம் ஆட்சியில இருக்கக்கூடாது என்பது எங்களுடைய நோக்கம். அதுக்காக காங்கிரஸ் கட்சி இருக்கக்கூடாதுன்னு யாராச்சும் கிளம்பி இருக்கிறாங்கன்னா இல்லையே. அதனால் எதிர்கட்சிகள் இந்தியாவை ஆளக்கூடாது, காரணம் இந்தியாவை ஆளுவதற்கு தகுதி இல்லை என்பதைத்தான் பிரதமர் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்களோ தவிர எதிர்கட்சியை ஒழிப்பேன் எங்கேயும் சொல்லலையா.
ஆனா கோவையில வந்து கட்டப்பட்ட மேம்பாலங்கள் வந்து கமிஷனுக்காக கட்டப்பட்டது அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டு வச்சிருந்தீங்க. இருக்கக்கூடிய மேம்பாலங்கள் வந்து பயனுள்ள இல்லைன்னு வந்து சொல்லியிருக்கீங்க. பெருசா உங்களுடைய வாக்குறுதியில வந்து ஏழு இடத்துல மேம்பாலங்கள் கட்டப்படும் சொல்லியிருக்கீங்க. காரணம்?
ஆனா குறிப்பா நீங்க பாத்தீங்கன்னா இன்னைக்கு எங்கெல்லாம் மேம்பாலங்கள் கட்ட வேண்டுமோ, ஒரு கிலோமீட்டர், ரெண்டு கிலோமீட்டர், மூணு கிலோமீட்டர் கோயம்புத்தூருக்குள்ள மேம்பாலங்கள் தேவை. சயின்டிபிக்கா டிராபிக்கை டீகன்ஜஸ்ட் பண்றது. இன்னைக்கு நாங்க போயிருந்தோம், சத்தி ரோட்ல அந்த பிரச்சனை இருக்கு, கணபதி ரோட்ல பிரச்சனை இருக்கு, அங்க எல்லாம் பாத்தீங்கன்னா பிரச்சனைகள் இருக்கு, மக்களுடைய கோரிக்கை. ஆனா பதினேழு கிலோமீட்டர் பதினெட்டு கிலோமீட்டர் மேம்பாலத்தை நான் கட்டுவேன். குறிப்பாக அது வந்து இதே இதை வந்து ரொம்ப சிம்பிளா சால்வ் பண்ண முடியும், மூன்று அடுக்குல சால்வ் பண்ண முடியும், மல்டிபிள் டிராபிக்கை கொண்டு வர முடியும். அதனால் கோவையை பொறுத்தவரை அன்சைன்டிபிக்காக மேம்பாலம் கட்ட வேண்டும் என்பதற்காக மேம்பாலம் கட்டுவது வேறு, மேம்பாலம் வேண்டும் என்பதற்காக மேம்பாலம் கட்டுவது வேறு. நான் மேம்பாலங்கள் இருக்கக்கூடாதுன்னு எங்கேயும் சொல்லிங்கன்னா, கோயம்புத்தூர்ல கட்டப்பட்ட நிறைய மேம்பாலங்கள் தேவையில்லாத மேம்பாலங்கள் கமிஷனுக்காக கட்டப்பட்டது என்றுதான் நான் சொல்றேன்.
சார், இன்னைக்கு நௌஷத்துங்கிற
Sir sir
நைட் ட்ரெயின் சர்வீஸ் பத்து வருஷமா கோரிக்கை சொல்லிட்டே இருக்காங்க. அதை பத்தி உங்க நிலைப்பாடு என்ன?
இப்பதானே வந்தே பாரத் உங்களுக்கு ஆரம்பித்திருக்கின்றோம் கோவையிலிருந்து பெங்களூருக்கு. அதுவும் மக்களுடைய கோரிக்கை ஏற்று கம்ஃபர்டபுள் டைமிங் ஆறு மணி இங்கிருந்து டிபார்ச்சர். அதே போல் அங்க இன்னைக்கு வந்தே பாரத் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூருக்கும் பெங்களூருக்கும் வந்தே பாரத் முதன் முதலாக வெற்றிகரமா வந்திருக்கு. அதே ஒரு சாதனை தானுங்கண்ணா. அதை தாண்டி இன்னும் வந்தே பாரத் அதிகமாக இயக்கப்பட வேண்டும், அதுவும் மக்களுடைய கோரிக்கை. இன்னும் வேகமாக அஞ்சரை மணி நேரம் ஆறு மணி நேரத்துல போக முடியுமான்னு கேட்கறாங்க. ஆனால் எங்களுடைய நிலைப்பாடு ரொம்ப தெளிவாக இருக்கின்றோம். குறிப்பாக Coimbatore central railway station officials railway minister என்ன சொல்றாங்கன்னா, புதிதாக ட்ரெயின் இயக்குவதற்கு இங்கே வாய்ப்புகள் குறைவு, because congested ஸ்டேட்ல இருக்கு. இன்னைக்கு நமக்கு இருக்கக்கூடிய வாய்ப்பு Peelamedu railway station, Singanallur railway station இரண்டையும் கூட துரிதப்படுத்தி இன்னும் கொஞ்சம் பெரிய ரயில்வே ஸ்டேஷனா மாற்ற வேண்டிய கட்டாயம் இருக்கு. இன்னைக்கு இந்த அம்ரித் பாரத் ப்ராஜெக்ட்ல கூட பாத்தீங்கன்னா போத்தனூர் ரயில்வே ஸ்டேஷனை நம்முடைய அரசு கையில் எடுத்து பெரிதுபடுத்தி கொண்டிருக்கின்றோம். காரணம், புதிதாக ஒரு ரயில் ஆரிஜின் பாயிண்ட் கோயம்புத்தூர்ல இருந்து ஆரம்பிப்பதே கடினம். Because உள்ள வர முடியாத அந்த அளவுக்கு ட்ரெயின் இருக்குங்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது பீளமேடு, சிங்காநல்லூர் இதெல்லாம் பயன்படுத்தி கோயம்புத்தூர்ல இருந்து மரியாதைக்குரிய சகோதரர் சொல்வது போல இன்னும் புதிய வழித்தடங்கள் வேண்டும் என்றால், அதுவும் நம்முடைய தேர்தல் வாக்குறுதியில ஒரு வாக்குறுதியா வச்சிருக்கோங்கன்னா இதே பாயிண்ட்டுக்காக தான் வச்சிருக்கோம்.
போத்தனூரோட நார்த் கோயம்புத்தூரும் டெவலப் பண்ணிட்டு இருக்கோம் இப்போ.
பிரச்சாரத்தின் போது தாக்குதல் நடந்தது.
நார்த் கோயம்புத்தூரும் டெவலப் பண்ணிட்டு இருக்கோம் இப்போ போத்தனூரோட. அதுக்கு பணம் வந்தாச்சு.
நார்த் கோயம்புத்தூர் வானத்தேக்கா சொல்றது, நார்த் கோயம்புத்தூரும் போத்தனூரும் அம்ரித் பாரத் ரயில்வே ஸ்டேஷன் ஸ்கீம்ல டெவலப் ஆயிட்டு இருக்கு. காரணம், டிராபிக்கை டீகன்ஜஸ்ட் பண்ணணும். நாங்கள் புதுசாக ப்ரொபோஸ் பண்ணியிருப்பது பீளமேடையும் சிங்காநல்லூரையும் தயார் தரம் உயர்த்த வேண்டும் என்றும் சொல்லுகிறோம்.
லேண்ட் அக்விசிஷன் இல்லாமலே இப்பவே நேரோ பாடி ஃபிளைட்ஸ் வந்துட்டு இங்க கோயம்புத்தூர்ல லேண்ட் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்கு.
சார், இன்னைக்கு நௌஷ்
ஷார்ஜாக்கு all day flight all day ஃபுல்லா போகுது. சிங்கப்பூருக்கு ஃபைவ் டேஸ் ஃபைவ் டே ஃபுல்லா போகுது. ஏன் நேரோ பாடி ஃபிளைட்ன்றதுக்கு என்ன தயக்கம் சார்? நிறைய கோரிக்கை வச்சிருக்காங்க துபாய்க்கு.
அண்ணா இல்ல இல்ல அண்ணா இல்ல இல்ல ஏற்புடையதான் நேரோ பாடி ஃபிளைட் வேண்டும், யாரும் இல்லைன்னு சொல்ல, எல்லாமே இருக்கு, ஃபிளைட் வருது, யாரும் இல்லை என்று சொல்லவில்லை. அண்ணா இன்னைக்கு உங்களுக்கு தேவை, ஓகே திரும்ப பழைய ஸ்டோரிக்குள்ள போகணுமே. இன்னைக்கு நம்முடைய பிரச்சனை என்ன, கோர்ட் விரும்பல. பிரபுல் பட்டேல் அவங்க எல்லாம் இன்னைக்கு ஏவியேஷன் மினிஸ்டரா இருந்தாங்க. அதன் பிறகு நிறைய பிரச்சனைகள் அங்க நடந்துச்சு. அதன் பிறகு அது சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் எல்லாம் போச்சு, இந்த ரூட் ஸ்கீம் எல்லாம் போச்சு. அதுக்குள்ள நான் போக விரும்பலைங்கன்னா. ஆனா இன்னைக்கு புதிதாக மிடில் ஈஸ்டுக்குள்ள நீங்க போயிட்டு வரணும், புதிதாக ஒரு விமான நிலையத்தை மிடில் ஈஸ்டுக்குள்ள அனுப்பணும்னா புதிய ஏற்கனவே இயங்கக்கூடிய ஒரு விமானத்தினுடைய ரைட்டை தான் இப்ப வாங்கணும். புது வழித்தடங்கள் மிடில் ஈஸ்டுக்கு இல்லை. அதை தாண்டி நீங்க மிடில் ஈஸ்டுக்கு போடணும் அப்படின்னா புதிதாக மிடில் ஈஸ்ட்ல இருக்கக்கூடிய வைட் பாடி ஏர்கிராஃப்ட் பர்மிஷன் கொடுக்கணும். இந்தியாவில இருந்து வைடு பாடி ஏர்கிராஃப்ட் மிடில் ஈஸ்டுக்கு போகணும் அப்படின்னா பிசினஸ் கிளாஸோட எக்ஸிகியூட்டிவ் கிளாஸோட அந்த பெரிய விமானம், அதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமை. இன்னைக்கு கோயம்புத்தூர் மக்களுக்காக நாங்கள் போராடி கொண்டிருப்பது Wide body airplane code share. குறிப்பா இங்கிருந்து அமெரிக்கா போகும்போது ஒரு பேக் லக்கேஜ் இங்க கோயம்புத்தூர் ஏர்போர்ட்ல போட்டீங்கன்னா யூஎஸ்ல ஏதோ ஒரு நகரத்துல நீங்கள் எடுக்கணும். இதற்கு தொடர்ந்து நம்முடைய மத்திய அமைச்சர் ஜோதிராதித்ய சிந்தியா அவர்கள் கடினமாக, மிக கடினமாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பா இந்த கோடு ஷேர் அக்ரிமெண்ட்டை கொண்டு வர கோயம்புத்தூர்ல இருந்து outwards more towards Middle East. ஏன்னா சிங்கப்பூருக்கு இன்னைக்கு விமானம் இருக்கு. இரண்டாவது, கோயம்புத்தூரை பொறுத்தவரை இன்னைக்கு இது பேசஞ்சர் ஹேண்ட்லிங் கெப்பாசிட்டி ரொம்ப குறைவா இருக்கு. இன்னைக்கு இருக்கக்கூடிய வளர்ச்சிக்கும் இன்னைக்கு இருக்கக்கூடிய பேசஞ்சர் இன்ஃப்ளோக்கும் கோயம்புத்தூர் விமான நிலையம் ஒரு சிறிய விமான நிலையம். இதுல வந்து ஹேண்டில் பண்ண முடியாது, ரொம்ப கன்ஜஸ்டடா இருக்கு. ஒரு லாஞ்சில இருந்து உள்ள போய் பாருங்க, கம்ஃபர்டபுளா யாரும் வந்துட்டு போக முடியாது. அதற்காகத்தான் ஏர்போர்ட் எக்ஸ்பான்ஷன் வேண்டும். இதை பத்தாண்டு காலமாக பேசிக் கொண்டிருக்கின்றோம். கடைசி எண்பத்தி ஏழு ஏக்கரை மாநில அரசு கொடுக்காம இருக்காங்க.
சார், நேற்று நௌஷாத்துங்கிறவங்க அம்மா வந்து பெட்டிஷன் கொடுத்துருக்காங்க.
யாரும் நம்ம மேடம்,
நௌஷாத் ரத்தினபுரியில இது மாதிரி தேர்ட்டி பிஜேபி பீப்புள் அவங்க வீட்டில் வந்து அவரை அடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு.
நௌஷாத் நௌஷாத் ரத்தினபுரி வீடு போது அடிக்கிறாங்க.
இதெல்லாம் அரசியல் எப்பவுமே கொடுக்கறதாங்க. அதாவது எங்களுடைய மூன்று தொண்டர்கள் வாக்கு சேகரிக்க போறாங்க. கல்லால் அடிச்சு கலாட்டா பண்ணி கைது செய்து ஐந்து நாட்கள் கழிச்சு இன்னைக்கு திமுக காரங்கெல்லாம் போய் அவங்க அம்மாவை கிளப்பி கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்கன்னா கோயம்புத்தூருடைய அரசியல் எப்படி இருக்குன்னு பாருங்க. ஐந்து நாட்கள் கழிச்சு, அதுவும் வந்து கல்லடிப்பட்டு எங்களுடைய தொண்டர்கள் மருத்துவமனையில் இருக்கிறாங்க. அப்படி யாராச்சும் போவாங்களாங்க? எங்களுக்கு எந்த பகுதியில் செல்ல வேண்டுமோ அந்த பகுதியில தான் போறோம். இத்தனை கோயம்புத்தூருக்குள்ள இத்தனை இடத்துல போய் வாக்கு சேகரிக்கிறாங்க, எங்கேயாச்சும் பிரச்சனை வந்திருக்கா? இந்த நௌஷாத் என்கின்ற மனிதன் தானே பிரச்சனை ஆரம்பிச்சிருக்கான். இந்த ஏரியாக்குள்ள வரக்கூடாது, இது நோ பவுன்ஸ் ஏரியா, இது வந்து ஒரு பர்டிகுலர் சமுதாயம் மட்டும்தான் வாழுவாங்க. இதெல்லாம் பேசியது யார்? நௌஷாத்.
காவல்துறை அப்பவே ரெண்டு பக்கம் விசாரிச்சாங்கல்ல, எதுக்கு நௌஷாதை கைது பண்ணாங்க? அப்ப காவல்துறை அன்னைக்கு விசாரிச்சாங்க, எலெக்ஷன் கமிஷன் அபிஷியல்ஸ் பாட்டுக்கு போனாங்க. ஸோ ஐந்து நாட்கள் கழித்து புதிதாக ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்கன்னா இதுல அரசியல் உள்நோக்கம் என்ன இருக்குது என்பதை நீங்களே புரிந்து கொள்ள வேண்டும்.
பாஜகவினர் ஐந்து பேர் மேல எஃப்ஐஆர் போட்டிருக்கிறதா சொல்றாங்க.
அண்ணே மறுபடியும் சொல்லுங்கண்ணே.
பாஜகவினர் ஐந்து பேர் மேல எஃப்ஐஆர் போட்டிருக்கிறதா சொல்றாங்க. நௌசாத் அவங்க
அதான் பொய் கேஸ் தானே, அதெல்லாம் பார்த்துக்கலானே. அஞ்சு நாள் கழிச்சு கைது பண்ணி ஜெயிலில் வச்சதுக்கு அப்புறம் அஞ்சு நாள் கழிச்சு ஒரு புது கம்ப்ளைண்ட்டை கொடுத்தா அது திமுக காரர் இது பின்னாடி இருக்கான். இதை விட என்னென்ன சொல்றது, அதெல்லாம் பார்த்துக்கலாம்.
சார், பொள்ளாச்சியில காளிங்கராயன் டேம்னு சொல்லிட்டு அவங்க குற்ற வழக்குல, கொலை வழக்குல தொடர்புடைய ஜான் பாண்டியனுக்கு அப்போஸ் பண்ணிருக்காங்க பாஜக.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஜான் பாண்டியன் அவங்க எந்த சிம்பிள் நின்னாங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஜான் பாண்டியன் அவர்கள் இரட்டை இலை சிம்பிள் எங்க நின்னாங்க? எக்மோர். அதற்கு முன்பு ஜான் பாண்டியன் அவர்கள் எங்க இருந்தாங்க? இன்னைக்கே அந்த இஷ்யூ கிளப்புறீங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் ஜான் பாண்டியன் அவர்கள் போட்டியிடும் பொழுது இந்த பிரச்சனை எங்க போச்சு? அன்னைக்கே யாரும் பேசல. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல ஜான் பாண்டியன் போட்டியிடும் பொழுது மட்டும் ஏன் பேசுறாங்க? எங்களை பொறுத்தவரை ஒரு கட்சி நீங்கள் நடத்தும் பொழுது சுப்ரீம் கோர்ட்ல என்ன சொல்லியிருக்காங்க, அக்யூட்டல் சொல்லியிருக்காங்க. எமோஷனா கட்சி நடத்த முடியாது. சுப்ரீம் கோர்ட்டினுடைய ஃபைனல் தீர்ப்பு என்ன? நாங்கள் எல்லோரையும் மதிக்கின்றோம், எல்லோரையும் சமமாக பார்க்கின்றோம். அப்பனா சுப்ரீம் கோர்ட்டுடைய தீர்ப்பை எதிர்த்து இந்த கட்சி வேலை செய்யணுமா?
சுப்ரீம் கோர்ட்டினுடைய ஃபைனல் தீர்ப்பு அக்யூட்டல் இருக்கு. சோ இன்னைக்கு நாங்க சுப்ரீம் கோர்ட்டுடைய தீர்ப்பு தப்புன்னு நீங்க சொல்றீங்களா? அதனால ஒரு கட்சி ஒரு தேசிய கட்சியாக நீங்க நடத்தும் பொழுது ஒரு சிஸ்டம் ஒரு ப்ராசஸ் தானே ஃபாலோ பண்ணும். இதே ஜான் பாண்டியன் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ரெட்டலை சிம்பல் நிக்கிறார், அன்னைக்கு பிரச்சனை இல்லை. ஆனா இன்னைக்கு ஜான் பாண்டியன் அவர்கள் தாமரை சிம்பல் நின்னா பிரச்சனை. இது என்ன நியாயம்?
பாஜக அந்த குடும்பங்களுக்கு தேவை.
டூ ஜி வழக்கில் மட்டும் ஏற்கனவே அக்விட்டல்
அதுதான் நான் பதில் சொல்லியிருக்கேன். அப்ப உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்புப்படி தான் நாங்க போக முடியும். எல்லோரையும் மதிக்கின்றோம், எல்லோருக்கும் சமமாக இருக்கின்றோம். எங்களை பொறுத்தவரை ஒரு ஃபைனல் ஆர்டர் என்ன, அதை பொறுத்து தான் நாங்கள் முடிவெடுக்கின்றோம். அது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுல ஒரு தன்மை, அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு அப்புறம் இந்த மூணு வருஷத்துல நிலைமை எதுவும் மாறலீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலயும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்தார், அன்னைக்கும் பாரதிய ஜனதா கட்சியில் இருந்தார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குலயும் தேசிய ஜனநாயக கூட்டணி அதிமுக இல்ல, அவ்வளவுதான். இந்த மூன்று வருஷத்துல என்ன புதுசா மாறி இருக்கு எங்களுடைய டெசிஷன் நாங்க இன்னைக்கு மாத்துறதுக்கு?
டூ ஜி வழக்கில் ராஜாவை அக்விட்டல் பண்ணிட்டாங்க. பட் அதை அது மட்டும் விவாத பொருளாக நீதிமன்றம் தான்.
இல்லண்ணே, ஸ்பெஷல் சிபிஐ கோர்ட்ல அப்பீல் இருக்குல்ல, இது சுப்ரீம் கோர்ட்டுடைய ஃபைனல் தீர்ப்பு அல்ல, சுப்ரீம் கோர்ட்டுடைய ஃபைனல் தீர்ப்பு அல்ல, ஃபைனல் தீர்ப்பு அல்ல.
அதான் நீதிமன்றம் தான் அப்பீல்.
இதுவும் அப்பீல் போய் தான் அக்யூட்டல் ஆச்சு. இப்ப அந்த தீர்ப்புக்கு மேல எங்க போவீங்கன்னு நான் கேட்கிறேன். இன்னைக்கு ராஜா அவர்களுக்கு உச்ச நீதிமன்றம் சுப்ரீம் கோர்ட் ஃபைனலா இவர் நிரபராதின்னு சொல்லிட்டு உங்க வாதத்தை நான் ஏத்துக்கிறேன். ஏன்னா அதான் ஹையஸ்ட் ஹையஸ்ட் இந்த லேண்ட் இருக்கக்கூடிய கோர்ட். நான் சுப்ரீம் கோர்ட்டுடைய தீர்ப்பை குறிப்பிடுறேன், நான் வந்து ஒரு ட்ரையல் கோர்ட்டுடைய தீர்ப்பை குறிப்பிடுறேன். ஏன்னா ட்ரையல் கோர்ட்டினுடைய எல்லா தீர்ப்பும் இன்னைக்கு அப்பீல் இருக்கு. இன்னைக்கு ஸ்பெஷல் சிபிஐ கோர்ட்ல ட்ரையல் போயிட்டு. நான் சொல்வது இந்தியாவுடைய ஃபைனல் கோர்ட் சுப்ரீம் கோர்ட்ல இருக்கக்கூடிய ஃபைனல் தீர்ப்பு. அதுக்கு மேல அப்பீலுக்கு நான் எங்க போவேன்னு நான் கேட்கிறேன்.
கரூர்ல சேர்ந்த ஒரு கல்லூரி மாணவர் ட்ரக் அடிக்ட் ஆகி கோயம்புத்தூர்ல வந்து ஒரு போதை மறுவாழ்வு மையத்தில் அனுமதிக்கப்பட்டு அங்க அடிச்சு கொண்டு.
யார் அடிச்சு கொண்டிருக்காங்கன்னா?
போதை மறுவாழ்வு.
போதையில மன அழுத்தத்தை.
ஆனா ஒரு விஷயத்தை தெரியாம பேசக்கூடாதுங்கன்னா தெரிஞ்சுக்கிட்டு இன்னைக்கு சாயந்தரம் உங்களை பார்க்கும் பொழுது பேசுறேன்.
கனி கனிமொழி வந்து கோயம்புத்தூர்ல பிரஸ் மீட்ல கூப்பிடுறப்ப போதை தடுப்பு பிரிவே வந்து மத்திய அரசுக்கு தான் இருக்குது, அவங்க கட்டுப்பாட்டுல இருக்குது, அவங்களால தான் செய்ய முடியும் அப்படின்னு சொல்றாங்க.
No, Anna,
ஆனா என்டிபிஎஸ் சட்டம், அந்த எனக்கு பிரச்சனை என்னன்னா, இந்த திமுக அரசியல்வாதிகிட்ட பேசி பேசி மூளை மழுங்குது. என்டிபிஎஸ் சட்டம் யாருக்கு அதிகாரம் கொடுக்குது? ஒரு லோக்கல் ஸ்டேஷன் ஹவுஸ் ஆபீசருக்கு அதிகாரம் கொடுக்குது. ஒரு சப் இன்ஸ்பெக்டர் ஆக்ஷன் எடுக்கலாம், டிஒஎஸ்பி ஆக்ஷன் எடுக்கலாம், சூப்பர்டென்ட் ஆஃப் போலீஸ் ஆக்ஷன் எடுக்கலாம். அப்ப என்டிபிஎஸ் சட்டத்தை திருத்திடுவோமா? இந்த narcotic drugs psychotropic substances act, அந்த ட்ரக்ஸுக்கு இருக்கக்கூடிய ஒரே சட்டம் என்டிபிஎஸ் சட்டம். அது மாநில அரசுக்கு அதிகாரம் கொடுக்கிறது. இங்க இருக்கக்கூடிய காவல்துறை அது செயல்படுத்துறதுக்கு தான் காவல்துறைக்கு இருக்கு. அதனாலதான் தமிழ்நாடு அரசுலயே காவல்துறையில ஆன்டி ட்ரக் செல் வச்சிருக்காங்க. கனிமொழி அவர்கள் ஏதாச்சும் உளறாங்கன்னா எப்படி அதுக்கு நான் பதில் சொல்றேன்?
sir, sir, regarding this Katchatheevu fisherman issue right now, you earlier stated that the D M K should be responsible for all the death and the killing of fishermen in the sea, as well as which has been killed by Sri Lanka. With this situation, they are, are they not uh, the citizens of India? Why not the government of India make uh, Sri Lanka accountable for all these deaths?
Sir, you have to understand, now Whichever death has happened, so even now when a boat gets seized, picked up, each boat has got a G P S which gets submitted in Sri Lankan court. If the driver is coming for the second time, different punishment, driver different punishment. I am not going to get into it, sir. I will not get into this matters. Now we have to understand the point what I am trying to make. After you have reduced the area of Katchatheevu, your boundary has shrunk. Until then you are going beyond what is so-called the international boundary of India now. So that is what I am arguing. Since you have shrunk the boundary, so whatever has happened in that boundary, it is D M K that is responsible, which is officially a Sri Lankan boundary now.
No, I'm, no, I am asking about the killing of fishermen by the Sri Lankan Navy. In fact, why not they become the accountable for all these killings?
Correct, sir? Every time it killing happens, it is a matter of dispute between two countries.
Yeah.
The other country will say, I have entered my boundary, so I, I have taken the recourse to shooting to stop you despite my warning. That's the other country's argument. Our argument is you are within our boundary.
So that is why the matters are in court. That is why we fight it out.
But you say that D M K should take responsible for all these.
Naturally, they should take, Anna, very simple, Anna. This is the boundary, initial boundary. You reduce the boundary here. You are given this boundary to Sri Lanka. So whatever has happened here, who is responsible? It is Sri Lanka.
Okay, நன்றி.
அண்ணா, இதை வந்து இப்ப ஸ்கேன் பண்ணி குரூப்ல போட்டுருவோங்கண்ணா, நீங்க எல்லாத்துக்கும் அனுப்பிச்சிருங்க.